அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம ஆஃப்டர் ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்ற நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து லேப் டெக்னீஷியன் சார்ந்த படிப்புகள். லேப் டெக்னீஷியன் சார்ந்த படிப்பு அப்படின்னா இரத்த பரிசோதனை, ஒரு ஆய்வக நுட்புணர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேப் டெக்னீஷியன் பற்றிய படிப்புகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேப் டெக்னீஷியன் அப்படின்ற ஒரு படிப்பு வந்து பல்வேறு விதமான நிறைய நிறுவனங்களால் நடத்தப்படுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு அரசு கல் அரசு மருத்துவக் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், அதுக்கப்புறம் தனியார் கல்லூரிகள், இப்படி நிறைய வந்து இந்த லேப் டெக்னீஷியன் படிப்பை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் சில ட்ரஸ்ட்டுங்க மூலியமாக கூட இந்த படிப்புகள் வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரசு மருத்துவ கல்லூரிகளில் படிக்கிறதுக்கும் தனியார் கல்லூரிகளில் படிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான ட்ரஸ்ட்டுங்களில் படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி டோட்டல் ஒரு கிளியரன்ஸை வந்து நம்ம இந்த DMLT, குறிப்பாக லேப் டெக்னீஷியன் அப்படின்ற படிப்பை பற்றி நம்ம பார்த்துடலாம் அப்படின்றது தான் இந்த நிகழ்வினுடைய முக்கியமான நோக்கம். இப்போ லேப் லேப் டெக்னீஷியன் படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் நிறைய வகைகள் இருக்குது. ஒன்று வந்து சிஎம்எல்டி சிஎம்எல்டி, ரெண்டு வந்து DMLT DMLT, மூணு பிஎம்எல்டி பிஎம்எல்டி, நாலு Bsc MLT Bsc MLT, அஞ்சு பிஜிஎம்எல்டி பிஜிஎம்எல்டி. இது மாதிரி நிறைய அந்த வகைகள் இருக்குது. இப்போ சிஎம்எல்டி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா certificate course of medical lab technique technician. D M L T அப்படின்னா diploma in medical lab technician. B M L T அப்படின்னா bachelor of medical lab technician. B Sc அப்படின்னாக்கா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அப்படி மெடிக்கல் லேப் டெக்னீஷியன். பிஜினா post graduate medical lab technician அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிப்புகள் வந்து இந்த இந்த வகைகள் இருக்குது. இப்போ இந்த படிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நிறுவனங்கள் வழங்கிட்டு இருக்குனாக்கா அரசு கல்லூரிகள், அரசு கல்லூரிகளில் இந்த வந்து படிப்பு இருக்குது. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா தனியார் கல்லூரிகளில் இருக்குது. தனியார் கல்லூரிகள் நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து ப்ரைவேட் தனியார் இன்ஸ்டியூட் இன்ஸ்டிடியூட் வந்து இந்த படிப்புகளை வழங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளும் தனியார் மருத்துவமனைகள் இந்த படிப்பை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த படிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்புகள் வந்து அரசு கல்லூரிகள் எவ்வளோ இருக்குது, தனியார் கல்லூரிகள் இருக்குது, நிறைய இன்ஸ்டியூட்லாம் வந்து இந்த படிப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தனியார் மருத்துவமனைகள்லேயும் இந்த படிப்பை நடத்துகிறாங்க. சரி, ரைட். இப்போது இப்போ நம்ம முக்கியமாக இதில் வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா D M L T, diploma in medical lab technician. அதே கம்பரம் Bsc M L T, bachelor of medical lab medical lab technician, Bsc medical lab technician. இது ரெண்டு கோர்ஸ் தான். இப்போ அது ரெண்டுத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது பொதுவாக இந்த மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரியோடு சேர்ந்த மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, அது இல்லாமல் தனியார் கல்லூரிகள், இதை தவிர்த்துட்டு இந்த D M L T வந்து நிறைய ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பிஎஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்குது. பிஎஸ்எஸ் பிஎஸ்எஸ் அப்படின்னு ஒன்று, என்சிவிடி என்சிவிடி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்கில் இந்தியா டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு, ட்ரஸ்ட் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒன் இயர் டூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் படிக்கிற இந்த கோர்ஸுங்கெல்லாம் படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்காது. அரசு வேலைவாய்ப்புக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிக்க வேண்டிய படிப்பு வந்து D M L T, Bsc M L T, இது ரெண்டு தான் வந்து உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளுக்கான படிப்பு. இந்த படிப்பை வந்து யார் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள் இங்கே எங்கே வேணாலும் நீங்கள் படிக்கலாம். ஆனால் இங்கே இந்த மாதிரி என்ன பிஎஸ்எஸ், இந்த என்சிவிடி, ஸ்கில் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் போயிட்டு படிக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் வந்து அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறி தான். பணமும் வேஸ்ட்டு, உங்களுடைய டைமும் வேஸ்ட்டு, அந்த சர்டிஃபிகேட்டுக்கான மரியாதை கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடித்தா மட்டும்தான் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ப்ளஸ் டூ முடித்து சயின்ஸ் ஆர் பயாலஜி குரூப், இந்த ரெண்டு குரூப் தான் வந்து இந்த படிப்பில் சேர முடியும். ஆனால் இந்த பிஎஸ்எஸ், என்சிவிடி, ஸ்கில் இந்தியா இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா tenth pass, plus two pass and ஃபெயில்னு போடுவாங்க. ஃபெயில் அந்த மாதிரி எலிஜிபிள் போட்டாங்க அப்படின்னாவே அது வந்து வேஸ்ட்டுன்னு அர்த்தம். ஃபெயில் ஆனவன் எப்படி போய் படிக்க முடியும் அப்படின்னா படி கண்டிப்பாக படிக்க முடியாது. ப்ளஸ் டூவில் வந்து சயின்ஸ் குரூப், அதாவது பாட்டனி, ஜுவாலஜி, பியூர் சயின்ஸு, அப்படி இல்லைன்னா பயாலஜி, அந்த குரூப் படித்தவங்க மட்டும்தான் நம்ம இதில் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். அதாவது டிஎம்எல்டிலையும் பிஎஸ்சி எம்எல்டிலையும். இப்போ இந்த கோர்ஸ் முடிச்சிட்டவங்க, இப்போ D M L T course எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசு மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த மருத்துவமனைகள் எல்லாம் ஏறக்குறைய இருபத்தைந்து மருத்துவமனைகள் கல்லூரிகளில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் D M L T course இருக்குது. ஒரு ஒரு காலேஜுக்கும் நூறு பேர் வந்து எவ்ரி இயர் வந்து அரசாங்கமே வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. மரு அதாவது கோட்டா, அதாவது க கம்யூனிட்டி ஒது ஒதுக்கீடு. மருத்துவ மருத்துவ நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் எடுத்த மார்க்கோட அடிப்படையில் மெரிட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எடுக்கிறாங்க. இருபத்தஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் DMLT அப்படின்ற கோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி Bsc MLT அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த Bsc MLT வந்து அலைடு ஹெல்த் சயின்ஸ் சொல்லக்கூடியது. அது தனியார் மருத்துவமனைகளில், அரசாங்கத்தில் வந்து ஒரு அஞ்சாறு இடத்துல தான் இருக்குது. தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் நிறைய இருக்குது Bsc MLT. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறு சீட்டுக்குள்ளே தான் தமிழ்நாட்டில். அதாவது கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் Bsc MLT இருக்குது. ஒரு சில கல்லூரிகளில் மட்டும், சென்னை, கோவை, மதுரை, அது மாதிரி பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிகளில், அப்புறம் கடலூர், தஞ்சாவூர், இந்த மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் Bsc MLT அப்படின்ற கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ சயின்ஸில் அந்த பயாலஜி குரூப்லேருந்து படிச்சுட்டு போன மாணவர்களை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெரிட்டில் தான் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்களை இது பண்ணுறாங்க, சீட் கொடுக்குறாங்க. எல்லா விதமான இடஒதுக்கீட்டு முறையும் பின்பற்றப்படுகிறது. இதுதான். அப்போது நீங்கள் வந்து ஒரு DMLT லேப் டெக்னீஷியன் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால், அல்லது Bsc MLT படிக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டுங்க. குறிப்பாக வந்து கிங்ஸ் இன்ஸ்டியூட்னு சொல்லக்கூடிய கிங்ஸ், அதாவது preventive medicine institute of preventive medicine, Kings institute of preventive medicine சொல்லிட்டு சென்னை கிண்டியில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து DMLT படிச்சிங்கன்னா வேறு லெவல் நல்ல வேல்யூவான கோர்ஸு. அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ ஒரு தலை சிறந்த நிறுவனங்களில் நீங்கள் அந்த DMLT படிக்கும்போது உங்களுக்கான அனுபவம் நிறைய கிடைக்கும். அப்படி இல்லையா பெரிய பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இடங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ப பர் டே வந்து நிறைய சாம்பிள்ஸ் வரும், பிளட் செக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். என்னென்ன வந்து நீங்கள் நிறைய விஷயம் இருக்குன்னு கற்றுக்க முடியும் அந்த மாதிரியான இடங்களில் படிக்கும்போது. அதே மாதிரி ஊருக்கு ஊர், தாலுக்காவுக்கு தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பத்து பதினஞ்சு பிஎஸ்எஸ்ல அப்ரூவ்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த ஸ்கில் இந்தியான்னுவாங்க, டெவலப் பண்ணுவாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க ஸ்கீம்லாம், மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு தெரியல. அதில் போய்ட்டு நீங்கள் இந்த DMLT கோர்ஸை ஒன் இயரோ டூ இயரோ படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக வேஸ்ட்டு. நீங்கள் கற்றுக்கலாம் தனியார் ம கல்லூரிகளில், தனியார் மருத்துவமனைகளில், தனியாரில் எங்கன்னா போய் கொஞ்சம் வேலை செய்யலாமே தவிர, அது உங்களுடைய நாலேஜோட அடிப்படையில் வேலை செய்யலாமே தவிர அந்த சர்டிஃபிகேட்டால் உங்களுக்கு எந்த பெரிய பயனும் கிடையாது. இதுதான் வந்து DMLT கோர்ஸினுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இந்த DMLT கோர்ஸ்க்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ என்ன படிப்போம், இது என்னென்ன மாதிரியான ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இது படிக்கும்போது, இது படித்தா வேலை வாய்ப்புகள் எப்படி அப்படின்றத பற்றியும் பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா DMLT, அதுக்கப்புறம் Bsc MLT, இது ரெண்டு தான் இல்லையா? இப்போ இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே நீங்கள் படிக்கணும் அப்படின்னா Bsc DMLT ரெண்டுமே படிக்கணும் அப்படின்னா ப்ளஸ் டூவில் நீங்கள் நல்ல மார்க் வாங்கியிருக்கணும், நல்ல ஒரு இதில் படிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாடங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா மெயினாக வந்து biochemistry and pathology. Biochemistry and pathology அப்படின்றது என்னென்னா, பெத்தாலஜி தான் மெயின். அந்த கிருமிகளை பற்றி படிப்போம். நிறைய கிருமிகள் எப்படி இருக்கும், அதனுடைய வகைகள் என்ன, இந்த கிருமிகள் இருந்ததுனா நமக்கு என்ன மாதிரியான வியாதிகள் இருக்கும், எந்த அளவுக்கு இருந்தால் அது அந்த கரெக்டாக இருக்கும், இப்போ ஒரு குறிப்பிட்ட இப்போ ரத்தத்தில் என்னென்ன அணுக்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி படிக்கிறது தான் வந்து இந்த பெத்தாலஜின்னு சொல்லக்கூடியது. மெயினாக பெத்தாலஜி, அதிலே வந்து வைராலஜி, இம்யூனாலஜி, சீராலஜி, அந்த மாதிரி நிறைய பற்றி படிப்பீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் என்னென்ன லேப் லேபில் வந்து என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் பார்ப்பீங்க. Analyser, semi analyser, auto analyser, cell counter, அப்புறம் வந்து சென்ட்ரிஃபியூஜு, இந்த மாதிரி தைராய்டு தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஹார் ஹார்மோன் அனலைசர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. அந்த மிஷின்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான படிப்பு. இதை பொறு இந்த படிப்பு பொறுத்த வரைக்கும் இந்த மாடர்ன் மெடிசனில் குறிப்பாக வந்து ஆங்கில மருத்துவத்தில் இந்த ஒரு லேப் டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டை வச்சு தான் மருத்துவர்களே வந்து வைத்தியம் பண்ணுறாங்க. அதனால் வெறும் மாடர்ன் மெடிசன் மட்டும் இல்லாமல் சித்தா, ஆயுர்வேதா, யோகா, நேச்சுரோபதி அந்த அந்த மாதிரியான இருக்கக்கூடிய மெடிசன் இந்திய மருத்துவர்களும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த லேப் டெஸ்ட் இல்லாமல் எந்த ஒரு வியாதியுமே இன்றைக்கி நம்ம வந்து சரி பண்ண முடியாது. ஏன்னா அப்படி டெஸ்ட் பண்ணாதான் என்ன பிரச்சனை இருக்குதுன்றது தெரிய வரும். அதை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவோம். அந்த அளவுக்கு இப்போது நல்ல ஒரு வேலை வாய்ப்புள்ள ஒரு படிப்பு. ஆனால் நீங்கள் எங்கே படிக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அரசாங்கத்தில் படிக்கும்போது டிஎம்எல்டிக்கெலாம் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸே ஒரு ஆயிரம் ரூபாய் தான். அதே மாதிரி பிஎஸ்சி எம்எல்டிக்கு வந்து வருஷத்துக்கு மூணாயிரம் ரூபாய் தான். அதுவே நீங்கள் ஒரு ப்ரைவேட் காலேஜில் போய் படிச்சீங்க அப்படின்னா மினிமம் ஒன் லேக் வந்து பிஎஸ்சி எம்எல்டிக்கெலாம் இன்றைக்கி வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து ஃபீஸே வாங்குறாங்க. அதே மாதிரி டிஎம்எல்டிக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில் போய் படிக்கும்போது அரசாங்கம் இல்லாமல் நீங்கள் தனியார் துறையில் போய் படிக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் முடிச்சுட்டு வந்தோடனே உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், பொதுவாக வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் எங்கேயாவது போயிட்டு ஒரு தொழில் செய்கிறான் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட லாபம் வந்தால் மட்டும் தான் அந்த துறையில் வந்து கார்ப்பரேட் நிறுவனம் வருவான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த லேப் டெக்னீஷியன், அதாவது லேப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த பரிசோதனை நிலையங்கள் வந்து கார்ப்பரேட்டாக நிறைய கார்ப்பரேட் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ வந்து வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லை, வருமானமும் அதிகமாக இருக்குன்றதால எல்லா கார்ப்பரேட்டும் இன்றைக்கி இதில் வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் வந்து அங்கங்கே டைஅப் வச்சுட்டு அங்கங்கே ஒரு கிளினிக் சென்டர் போடுறாங்க. மெடால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து நிறைய சர்வீஸ் சென்ட்ரு அந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரிலையன்ஸு, அப்பல்லோ, எப்படி வந்து நிறைய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து லேபில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லேப் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த வேலை வாய்ப்புகளுக்கு பஞ்சமே கிடையாது. படித்த உடனே படிச்சுட்டு இருக்கும்போதே கூட நீங்கள் பார்ட் டைமாக வேலைக்கு போகலாம். அப்படி ஒரு வேலை வாய்ப்புகள் உள்ள ஒரு படிப்பு தான் சிறந்த படிப்பு. ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் லேப் டெக்னீஷியன் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக DMLT அப்படி இல்லைனா Bsc MLT இதுதான் உங்களுடைய ஆப்ஷனாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபஸ்ட் நீங்கள் கவர்மெண்ட்டில் சேர்கிறதுக்கு பாருங்கள். ஒருவேளை அப்படி கிடைக்கலன்னா ப்ரைவேட்டில் சேருங்க. ப்ரைவேட்டில் சேர்கிறதுக்கு முன்னாடி அந்த காலேஜை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேளுங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த போய் படிங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது. அரசு துறைகள்லையும் இருக்குது, தனியார் துறைகள்லையும் இருக்குது. பெஸ்ட் ஆஃப் லக், நல்லா பண்ணலாம். All the best.